Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து வெஜ்ஜி பப்ஸ் செய்கிறதுக்காக கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்குறேங்க. மைதா மாவில் தான் செய்வாங்க. இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு மைதா மாவுலாம் அவ்வளோவா உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் நான் கோதுமை மாவு இந்த கப்பால் ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாவை இதில் போட்டுக்கலாம். வெஜ்ஜி பப்ஸ் செய்கிறதுக்காக தான் எடுத்துருக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. பேக்கரி கடையிலலாம் மைதா மாவில் தான் செய்வாங்க. நம்ம வந்து வீட்டில் செய்கிறது கொஞ்சம் கோதுமை மாவில் செஞ்சால் பிள்ளைங்களுக்கு உடம்பு கெடுதல் வராது. அதுக்காக தான். இப்போ இது கூட கொஞ்சம் எண்ணெய். நம்ம பேக்கரி கடை மாதிரி அந்த மாதிரி இது கிடையாது. நம்ம அடுப்புலேயே செஞ்சுக்கலாம். பேக்கரி கடையில் வந்து கரண்ட் அடுப்பில் வச்சு அதை பதப்படுத்துவாங்க. அந்த பதப்படுத்துறதெல்லாம் வேணாம், நம்ம அடுப்புலேயே செய்து எடுக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி செல்லும். இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி தான் பிசைகிறோம். கொஞ்சம் டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வள வளப்பாகவும் இருக்கக்கூடாது. அதை மாதிரி பிசைஞ்சிக்கணுங்க. பிசைஞ்சு நம்ம ஊற வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இது ஊற வந்தோடனே இந்த பதத்துக்கு தான் நம்ம மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணணும்.
இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மேலே எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவி இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. இந்த டப்பாவெல்லாம் மூடிடலாம். அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கணும் வந்து அப்புறமா இதை நம்ம திறந்துக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு வானலை வச்சுட்டா இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பு கொஞ்சம். இப்போ பெரிய ஜீரகம் அதில் போட்டுக்கலாம். தாளிப்பு பெரிய ஜீரகம் மட்டும்தான், வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ அதுக்கு சும்மா ஒரே ஒரு பச்சை மிளகா. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வதங்கணும். கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். கொஞ்சம் கலர் மாற லேட். இப்போ காலிஃப்ளவர் கண்ணாடி கலர், இது வெங்காயம் கண்ணாடி கலரில் வந்துடுது பாருங்கள். நம்ம காலிஃப்ளவர் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பாருங்கள், சீவி இந்த மாதிரி காலிஃப்ளவரை வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுட்டா வெந்துடும். மஞ்சத்தூளும் உப்பும் உப்பு போட்டால் தான் வெங்காயமும் வேகும், காலிஃப்ளவரும் வேகும். கொஞ்சமாக அதுக்கு தேவையான இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு போடுவாங்க, நான் உருளைக்கிழங்கு போடலைங்க. காலிஃப்ளவர் இருந்தது என் கையில், அதை போட்டுட்டேன். நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க, அதுவும் இல்லைன்னா கேரட்டு கூட போட்டுக்கோங்க.
இப்போது இஞ்சி பூண்டு விழுது இருக்குது, அதை போட்டுக்கலாம். தட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இப்போ கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. இஞ்சி பூண்டு வாசனை போகட்டும். இப்போது காஷ்மீர் சில்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. இப்போ கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு. இது அப்படியே வேகணுங்க, அதில் தண்ணியே ஊற்றக்கூடாது. ரொம்ப சிம்மில் வச்சு அப்படியே வேகணும். இப்போ பாருங்கள், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுது. பாருங்கள், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை வச்சுட்டு மாவை ரெடி பண்ணிக்கணும். மாவு நல்லா ஊறிடுது. இப்போ இதை நம்ம ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இது நாலு பாகம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இதை உருட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவை போட்டு இப்போ நம்ம இதை நல்லா கட்டமாக உருட்டிக்கணும். நல்லா மெல்லிசாக உருட்டிக்கணும். மைதா மாவுனா சர் சர்னு ஓடிடும். ஆனால் இது கோதுமை அந்த அளவுக்கு வராது, நாம் தான் உருட்டணும். இந்த மாதிரி கட்டமாக உருட்டிக்கணும். இப்போ இந்த கட்டத்துக்கு நம்ம இது மாதிரி நாலு உருண்டையும் நம்ம இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கணும்.
மாவை தூவிக்கலாம். இப்போது நம்ம வந்து இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவணுங்க. எண்ணெய் தடவிட்டு இப்போது மாவு அது மேலே தூவணும். இது மேலே தூவிட்டு அடுத்தது போடணும். அது மேலே அடுத்ததை கரெக்டாக போட்டுக்கணும். கரெக்டாக போட்டு இப்போ அதில் எண்ணெய் தடவணும். இப்போ இது மேலே இப்போ இன்னொரு எடுத்து அது மேலே போடணும். இப்போ இது மேலே எண்ணெய் தடவிக்கலாம். மாவை அது மேலே நம்ம இன்னும் ஒன்று எடுத்தால் அது மேலே போடலாம். இப்போ நாலு உருண்டையாக பிரித்தோம் இல்லையா, அந்த நாலு உருண்டையும் இது மாதிரி ஒன் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அடுக்கி வரணும். இப்போ இது மேலே எண்ணெய் தடவிக்கலாம். அப்படி வச்சா இப்போ கத்தி எடுத்து வரேன். என்ன காமிக்காத, அங்கே காமி, அங்கே காமி, அங்கே என்ன காமிக்காத. இப்போ நம்ம கத்தியெல்லாம் கரெக்டாக இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் இப்போ இந்த பக்கம் சரிச்சா? இப்போ நம்ம கரெக்டாக வச்சு இப்போ நாலாக வச்சா ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இதை நாம் இப்போ மெதுவாக திரட்டிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, மெதுவாக திரட்டிக்கணும். கட்டமாக வரணும் அப்படியே. இப்போது நம்ம ஸ்டஃபிங் எடுத்து இப்போ இதில் வைக்கலாம். இப்போ முட்டை பப்ஸுனாலும் மேலே முட்டையை வைக்கலாம். நம்மள்கிட்ட முட்டை இல்லை, வெறும் வெஜ்ஜு தான்.
இப்போ நம்ம ஒன்றை எடுத்து இப்படி வச்சுட்டு இப்போ மாவு கரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்க. இதை இப்படி இது பண்ணிக்கணும். அதே மாதிரி இதை எடுத்து இது மேலே வச்சிடணும். இப்போ இது மேலே இந்த மாதிரி மாவை கரைச்சி வச்சிக்கின்னு இப்போது இதை இது மேலே வச்சிடணும். இப்போ பப்ஸ் ரெடி ஆகிடுதா? இப்போ இந்த நாலு பக்கமும் மாவு தொட்டுக்கின்னு இந்த நாலு பக்கமும் இது மாதிரி பிடிச்சி விட்டுறணும். இப்போ பாருங்கள், இப்போ பப்ஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை மாதிரி தான் நம்ம எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இதை நாலே நானும் முடிச்சுட்டு வரேன். இப்போ பாருங்கள், எட்டு எட்டு வந்துருக்குதுங்க. இந்த எட்டும் நாம் இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மாவு இருந்தது, அதை சமோசா போட்டுட்டேன். கொஞ்சமாக அந்த ஸ்டஃபிங் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததா, கொஞ்சம் மாவு மீந்ததை அப்படியே சமோசா. இப்போ அடுப்பில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். வாங்க, கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சாச்சு. கா காஞ்சிடுதுங்க. இதுக்கு எண்ணெய் அதிகம் தேவையில்லை, அப்படியே கொஞ்சமாக அப்படி மிதப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போடுற மாதிரி இருந்தாலே போதும். நாலும் வேகட்டும். நாலு போடுறதுக்கு தான் இடம் இருக்குது, அப்புறம் நாலு போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக வைக்க தேவையில்ல தீ, ஒரு மிதமான தீயில் வேகணும்.
இப்போது மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். பேக்கரியிலலாம் பதப்படுத்தி அதை வந்து கொண்டு வருவாங்க. நாம் வேணாம், நம்ம நம்ம அடுப்புலேயே செய்துக்கலாம். இதை மாதிரி நீங்கள் அடுப்புலேயே செய்யுங்க. பதப்படுத்துறத சாப்பிட்றத விட இது மாதிரி நேரடியாக செய்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளுக்கு. இப்போ நம்ம எடுத்து எண்ணெய் வடிவத்தில் போட்டுக்கலாம். இதை இருக்கிறத நான் போட்டுக்கணும் வரேன். பப்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. ஏன்னா பதப்படுத்துறதெல்லாம் பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி மைதா மாவில் செய்யாதீங்க. நீங்கள் இதே மாதிரி செய்து கொடுங்க பசங்களுக்கு. பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை மாதிரி நான் என்ன அளவில் மாவு எடுத்தேனோ அதே அளவு செய்து பசங்களுக்கு கொடுங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.